வாடா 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 தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு கொட்டாயில் இருக்கக்கூடிய வீடியோ போட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இந்த கண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளாடுதுங்க. சரி, அதை கொஞ்சம் சொல்லுவோம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு போடாத கண்டுங்க. இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா இது இன்னொரு கண்டுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லு போடாத கண்டுகள். இன்னும் வந்து பல்லு போடுறதுக்கே இன்னொரு மூணு நாலு மாதம், ஒரு ஆறு மாதம் கூட ஆகலாம். எல்லாம் பல்லு போடாத கண்டுகள். நான் இப்போயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த களங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்வத்தோடு வந்து இருக்குது. இன்னும் இந்த மாடுகள் வந்து வளர்ந்து என்ன செய்யும் அப்படி முக்கியமான விஷயம் என்னென்னா, இது இன்றைக்கி இப்படி பண்ணுது, வளர்ந்து என்ன செய்யும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அது வந்து இயற்கை. ஆனால் வந்து வீணாக போகாதுன்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த கண்டோட வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தெரியும் அது வந்து எப்படி பண்ணுது அப்படிங்கிறது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சூப்பரான தொழில் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா வேக நாட்டு மாடுகளில் வந்து பல டைப்பு வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லோவாக விளையாடக்கூடிய மாடுகள். கட்டினா கழட்டி போட்டு அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே பொறுமையாக உருட்டிக்கிட்டே வருங்க மாடுங்க. இது பல்லு போடாத கண்டாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து அப்படியே ந நிலச்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு களம் மாதரக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கலாம். அது வந்து காலத்தின் கையில் வந்து இருக்குது. நம்ம காலப்போக்கில் வந்து பார்ப்போம். கண்டிப்பாக கண்டுகளில் விளாடக்கூடிய கண்டுகளை வந்து நிறையா பேர் விரும்புவீங்க. எனக்கு அது நல்லாவே தெரியும், நிறையா பேர் விரும்புவீங்க. இந்த கண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா விளாண்ட உடனே என்கிட்ட வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொடுக்குற மாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து ஒரு தொழில் காரணம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. கொடுக்குற மாடு வந்து இல்லைன்னு சொல்லிட்டேன். நல்ல பணத்துக்கும் வந்து கேட்டாங்க, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட கதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய கதை தான். கண்டிப்பாக அந்த மாடு வந்து வளர்ந்து வந்து ஒரு நல்லா செஞ்சிச்சு, ஒரு நல்ல நேம் எடுத்து கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக இதோட வரலாறு வந்து பெருசாக வந்து இருக்கும். என் என்கிட்ட இருந்த வரலாறு வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குருவியோட நினைவாக வந்து இது பேர் வந்து குருவி அப்படின்னு வச்சுருக்கு. டூ குருவி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அந்த மாடு அந்த மாடை பார்க்கும்போது இந்த மாடு பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் ஒரு சாயலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அப்படியே அந்த ஞாபகம் வந்து வந்து போகும். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து பல்லு போடாத கண்டு. நம்ம கண்டு இல்லை, நம்ம உறவினர் கண்டு வந்து ஒரு நல்ல கண்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊர் மாடு தாங்க. திருச்சி மாடு தான். வந்து வெளியில் இருந்தெல்லாம் போய் எங்கேயும் வந்து பெரிய அமௌண்ட்டு கொடுத்து எதுவும் வீடியோ பார்த்தோ அல்லது வந்து வேறு ஊரில் எதுவும் தேடி பொறுக்கிலாம் வந்து எடுக்கல. நம்ம ஊர்லேயே வந்து ஒரு நல்ல கண்டாக வந்து பார்த்துருந்தோம். இதோட வீடியோ வந்து இருக்குது, நான் அந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், அதையும் கூட பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா வேகமாக விளாடக்கூடிய கண்டு மாதிரி செய்யுது. டக்குன்னு வந்து நின்றுட்டு அப்படியே படபடன்னு திரும்பி ஆளை பார்த்துக்கிட்டு வரிச்சுக்கிட்டு அப்படி வந்து பண்ணுது. கண்டிப்பாக வந்து இதுவும் வந்து கண்டிப்பாக தொழிலை விடாமல் வந்து இதை அப்படியே செஞ்சிச்சு அப்படின்னா இதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக வந்துருக்கும். அது வந்து எப்படின்னா ஒரு மாடு வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவாக வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் வந்து கன்றில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கன்றுகளில் வந்து இந்த மாதிரி விளாடக்கூடிய கன்றுகள்லாம் வந்து ரொம்ப ரேருன்னு தான் சொல்லணும். இந்த கன்றும் சரி அந்த கன்றும் சரி ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரேருன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கன்றுகளில் வந்து இது போல் செய்யக்கூடிய மாடுகளை வந்து பார்க்க முடியாது. இது கன்றுகள்லேருந்து இப்படியே பெரிய மாடு வர வரையும் பார்த்திங்க அப்படின்னா தொழில் அப்படியே செஞ்சுக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய நேம் எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாடாக வந்து இருக்கும். ஏன்னா ஒரு சில மாடெலாம் இப்போ நம்ம இந்த கிட மாடெலாம் வந்து வாங்குகிறோம், ரெண்டு ஊர் மூணு ஊர் பாஞ்சிட்டு ஓடி போயிடுது. ஒரு சில மாடுகள் தான் வந்து தொடர்ச்சியாக வந்து விளையாடுது. அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து பில்லா மாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு நாலு ஊர் விளையாடுச்சு. நம்ம கொடுத்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா அங்கே போய் ஒரு மூணு ஊருன்னு நினைக்கிறேன், மூணு ஊரோ நாலு ஊரோ என்னமோ மாடு நல்லா விளாண்டு போச்சு. அதாவது வந்து நல்லா வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிடுச்சு. மாடு வந்து ஒன்றும் அது வந்து குறை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. மறுபடியும் அடுத்த வருஷமும் வந்து அந்த மாடு நல்லா செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்ம இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்ச தம்பிக்கு ஒருத்தருக்கு மாடு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாடு வந்து எடுத்திருக்கு. நல்ல தலை செட்டு, பல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல் பட்டுருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு நீட்டு போக்கான நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடை வளர்த்தவருக்கு வந்து நான் ஒரு பெரிய வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா எப்படி வச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து இதை கட்டி போட்ட இடத்துலையே எது த தண்ணி மட்டும் வச்சுருப்பார் போலக்கு உயிர் வாழ்கிறதுக்கு, வேறு எதுவுமே செய்யாமல் விட்டுருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். மாடு பாவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலும்பு தோலை தவிர வேறு எதுவுமே வந்து உடம்புல கிடையாது. இருந்தாலும் மாடு வந்து பார்க்க நல்ல மாடு. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஆளுங்களுக்கு பார்த்தோன்னா பிடிக்காது, என்னடா மாடு நேரில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எல்லாம் எலும்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியில் தெரிகிற அளவுக்கு மாடு தோலோட கனம் கூட குறைஞ்ச அளவுக்கு மாடு வந்து அப்படியே ரொம்ப வாடலாக வந்து இருந்துச்சு. இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ஏதோ தண்ணியும் கொஞ்சம் ஏதோ தீனியும் வச்சனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வயிறு தெரியுது. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாடு வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல மாடு கண்டிப்பாக வந்து உடம்பு ஏற்றிட்டு வந்து அவுப்போம், கண்டிப்பாக வந்து நல்லா போகும் அப்படின்னு நம்புகிறேன். அது வந்து கண்டிப்பாக வந்து காலம் வந்து முடிவு செய்யும்னு நினைக்கிறேன். நம்ம கொட்டாயில் இருக்க எல்லா மாடோட வீடியோ வந்து நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த கேட்கவோ அல்லது வாய் விட்டு பேசவோ வந்து இன்றைக்கி வந்து கௌரவம் பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் போடுங்க நான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறது வந்து ஒரு நான் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே வந்து எடுத்துக்கிறேன். அவங்களுக்குலாம் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கன்றுகளோட வீடியோ, நம்ம வாங்கின மாடுகளோட வீடியோலாம் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.